வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் நிறைய பேர் office work, data entry, telecalling, system work இந்த மாதிரி தேடிட்டு இருப்பீங்க. அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும், அதில் வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்கும், பனியன் துறையோட டீம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஆர்டர் எடுக்கிற டிபார்ட்மெண்ட். அதெல்லாம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே நிறைய வேலை இருக்கும். ஃபோன் பேசுகிற மாதிரி, mail communication, planning incharge, program இன்சார்ஜுன்னு எக்கச்சக்கமான வேலை, சிஸ்டம் ஒர்க் இருக்கும். டேட்டா என்ட்ரி மாதிரி இருக்கும். அதாவது இன்வெர்ட் அவுட்வேர்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அங்கே வந்து யான் ப்ராசஸ்லேருந்து ஸ்டாக்கு டிசி போடுறது, இன்வெர்ட் அவுட்வேர்டு போடுறது, இந்த மாதிரியான ஒர்க் இருக்கும். நிறைய சிஸ்டம் ஒர்க் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் பில் பாசிங்லேருந்து எக்கச்சக்கமான சிஸ்டம் ஒர்க் இருக்குது. இதெல்லாம் தான் நம்மளோட யூடியூப் சேனலில் தினந்தோறும் பார்க்குறவங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. இன்றைக்கி அந்த மாதிரி நிறைய வேலை வாய்ப்புகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க இன்றைக்கு வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிஸ்டம் ஒர்க் டேட்டா என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கிறத நிறுவன வாரியாக பார்க்க போகிறோம். பீலோ கிரியேஷன், இப்போ நிறுவனத்தோடு வரும் பாருங்க. இப்போ கன்சால்டேட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கம்பெனி பேரோட வரும். பீலோ கிரியேஷன் சொல்லி அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இருபத்தி ஆறாயிரம் ரூபா சம்பளம், குமார் நகர் பகுதியில். ஹெச்ஆர் உமாவை கான்டாக்ட் பண்ணும். எல்லாமே பெரிய பெரிய நிறுவனங்கள், அதில் பிரம்மாண்டமான வேலை வாய்ப்புகள். காரணம் என்னென்னா அனைத்து நிறுவனங்களும் எக்ஸ்போர்ட் நிறுவனங்கள். அப்போது அந்த எக்ஸ்போர்ட் நிறுவனங்களில் வேலை செய்ய போகிறீங்க. அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸ், இது வந்து இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வேலை. அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் இந்த பனியனோட சாம்பிள்ஸ் எல்லாம் வந்து அப்லோடு பண்ணுற மாதிரி, அந்த சேல்ஸ் எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி வேலை. அங்கேரிபாளையம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் ஹைப்போ பிளாஸ்டிக்னு சொல்லி ஃப்ரெஷர் கேட்குறாங்க கோயம்புத்தூரில், பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆதித் ட்ரேடர்ஸ்னு சொல்லி ஃப்ரெஷர் கேட்குறாங்க ஓல்டு பஸ் ஸ்டாண்டு கிட்ட. இது தங்குற இடத்தோடு இருக்குது. இதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. அடுத்த நிறுவனம் பாருங்கள், ஜெயதேவ் இன்கார்பரேஷன் சொல்லி ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க, பதினஞ்சு வேலை வேலம்பாளையத்தில் அவனாசி ரோடு, பதினாறாயிரம் ரூபா சம்பளம். அடுத்து ரூபான்கோ, இதெல்லாம் மிகப்பெரிய நிறுவனம், பிரம்மாண்டமான நிறுவனம். மொத்தமாக மூவாயிரம் பேத்துக்கு மேலே வேலை செய்கிற அந்த பிரம்மாண்டமான நிறுவனத்தோட என்ட்ரன்ஸில் ஃப்ரண்ட் ஆஃபீஸில் ரிசப்ஷன் ஒர்க்கு பதினெட்டாயிரம் ரூபா சம்பளம். அடுத்த நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவவாக்கிய ஜோதிடம், இங்கே டெலிகாலிங் ஒர்க்கு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். எல்லாமே நல்ல சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான். சிஏ சிவகுமார் ஆடிட்டர் ஆஃபீஸ்ன்னு சொல்லி ஃப்ரெஷர் ஆடிட்டர் ஆஃபீஸில் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து ராஸ்பி கிளாத்திங் டேட்டா என்ட்ரி, பள்ளர் ரோடு வீரவாண்டி பிரிவில், திருப்பூரில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே மூணு கிலோமீட்டரில் data entry fresher office work reception வேலை வாய்ப்பு. ஹாசினி ஃபேஷன் ஃப்ரெஷர் ஃபீமேல் வேலாயசாமி பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எண்ணற்ற வேலை வாய்ப்புகளை தினந்தோறும் கொடுக்குற சேனல் தான் இந்த GVS Jobs யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேத்துக்கும் கம்பெனி நம்பர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் அத்தனை பேத்துக்கு நம்பர் கொடுக்கணும், கால் பண்ணுற அத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பில் சேர்த்து விடணும். அப்படிங்கிறக்காக ஃப்ரீயாக வேலை தேடுறவங்களுக்கு அஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் கம்பெனி கொடுத்துட்டே இருப்பாங்க. ப்ரீமியமில் சேர்றவங்களுக்கு எதிர்பார்க்குற ஏரியாவில் இருக்கிற வேலை வாய்ப்பை கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு நியர்பையில் அவங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி சொல்லி ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. அந்த ஹெச்ஆர் நேம் எல்லாம் இப்போ பார்த்தீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இப்போ சைடில் வந்துட்டு இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை யார் பார்க்குறா, எந்த ஹெச்ஆர் பார்க்குறாங்கன்னு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் வேலை தேடி திருப்பூரில் தமிழ்நாடு முழுவதும் தங்களிடத்தோட தேடுறவங்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் சென்றடையும். அவங்களுக்கும் இலவசமாக ரெண்டே நாளில் வேலை கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.